அதே கருணாநிதி புத்தி திமுக சார்பில் இன்றைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். அது எதற்காக அப்படின்னா, கீழடி அகழாய்வுகளை ஒன்றிய அரசு இந்திய தொல்லியல் துறை வந்து வெளியிடலை, அதை எதிர்த்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு திமுக அறிவித்து இன்றைக்கு நடத்துகிறாங்க. இதை முன்னிட்டு நேற்றைக்கு விளம்பரப்படுத்துவதற்காக எல்லா கட்சிகளையும் விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்ணும்போது ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது அரை நிர்வாண கார்ட்டூனாக வெளியிட்டிருக்காங்க. BJP மோடி அரசை வந்து ஒரு பேசவே இல்லை, பேச மாட்டாரு அப்படின்ட்டு அரை நிர்வாணத்தில் ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்கு திமுகவோட IT wing. இதற்கு முன்பு திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய யூடியூப் சேனல்களில் கெட்ட வார்த்தைகளில் டைட்டில் வைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் புகைப்படங்களை மாற்றி மாஃபிங் பண்ணி கார்ட்டூனாக மாற்றி மாற்றி வரைஞ்சி கேவலமாக சித்தரித்து வீடியோக்கள் வெளியிடுவாங்க. அது திமுக உடன்பிறப்புகள் அவர்களோட யூடியூப் சேனல்களில் இந்த மாதிரி டைட்டில் வச்சு இந்த மாதிரி வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஐடி விங்கே இதற்கு முன்பு இருந்த முன்னாள் முதலமைச்சராக இருந்த அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அவரை கேவலமாக அரை நிர்வாணமாக சித்தரித்து வெளியிட்டிருக்கு. இதற்கு தொடக்கத்தில் ஏன் கருணாநிதி புத்தி அப்படின்னு சொன்னோன்னா, இவர்கள் காலங்காலமாக இப்படி தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆபாசமும் ஒருமையில் பேசுகிறதும் தனி மனித தாக்குதல் மட்டும்தான் தெரியும். கருணாநிதி அவர்கள் முரசொலி ஆசிரியராக இருக்கும்போது அன்றைக்கு காமராஜர் அவர்களை விமர்சித்து அவர்களை கேவலமாக சித்தரித்து கார்ட்டூன்கள் வெளியிட்டிருப்பாங்க. அன்றைக்கு முரசொலியில் வந்த கார்ட்டூன் எப்படி இருக்கும்னா, காமராஜர் அவர்களுக்கு வந்து சேலை கட்டி அவருக்கு பூ வைத்து தோடுகள் வந்து அணியிற மாதிரி, நேரு அவர்கள் அணியிற மாதிரி வரைஞ்சி முரசொலியில் வெளியிட்டது அன்றைக்கு ஆசிரியராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான். அன்றைக்கு காமராஜர் அவர்களை கடுமையாக இந்த மாதிரி கேவலமாக சித்தரித்து பல்வேறு கார்ட்டூன்கள் வந்திருக்கு. அவரை வந்து கோவணம் மட்டுமே கட்டி அவர் வந்து பெட்டி தூக்கிட்டு வர மாதிரியான படங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. கக்கன் அவர்களை இழிவாக சித்தரித்து புகைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் கருணாநிதி அவர்களுடைய திமுகவோட தொடக்கம். படங்களை வைத்து கேவலமாக விமர்சிக்கக்கூடியது வந்து அன்றைய காலகட்டத்திலேருந்து தொடங்கியிருக்காங்க. காமராஜர் அவர்களை வந்து புகைப்படம் தாண்டி நேரடியாகவும் அவரை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் அதே மாதிரி அவருடைய பெற்றோர்களையும் விமர்சனம் பண்ணி கலைஞர் அவர்கள் பேசியிருக்காங்க. இதற்கு முன்பு கருணாநிதி அவர்கள் அவருடைய அரசியல் தொடக்கம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. காமராஜர் அவர்களுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களையும் விமர்சனம் பண்ணாங்க. அவர் தமிழர் இல்லை அப்படிங்கிற விமர்சனமாக இருக்கட்டும், அவரை வந்து சினிமாக்காரர் அப்படிங்கிற விமர்சனமாக இருக்கட்டும், அவரை வந்து காங்கிரஸ் மற்ற கட்சியோட பி டீம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சாங்க. அதை தாண்டி அவருடைய தனி மனித தாக்குதலும் அவர் மீது ஈடுபட்டிருந்தாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கும் இதே நிலை தான் தொடர்ந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் குறித்து எவ்வளவு இழிவாக எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அந்த மாதிரி தான் திமுகவினர் எல்லா மேடைகளுமே பேசினாங்க. அவருடைய இறப்பு வரைக்கும், இறப்புக்கு பிறகும் கூட அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. உதயநிதி அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அது என்ன ட்வீட்டுன்ட்டு அவர் டெலிட் பண்ணியிருப்பார். அந்த ட்வீட் கூட இருக்குது. ஜெயலலிதா அவர்களையும், அதாவது கருணாநிதி காலம் தொட்டு ஸ்டாலின் காலம் தொட்டு udhayanidhi stalin வரைக்கும் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் பண்ணது கேவலமாக இழிவாக சித்தரித்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் இந்த மாதிரி ஒரு ஆபாசமான கார்ட்டூன்களை வெளியிடுறது, அரை நிர்வாண கார்ட்டூன்களை வெளியிடுறது, இதுதான் வேலையாக தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு விஜயகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க, எப்படி ஊடகங்களை வச்சு எப்படி அவர் வந்து குடிகாரர் அப்படின்னு பேசுறது, அவர் வந்து அடிக்கிறார் அப்படிங்கிறத காமிக்கிறது, அவர் வந்து தப்பாக பேசுகிறார் அப்படின்ட்டு அந்த மாதிரி தொடர்ந்து ஊடகங்களில் காமிச்சு தான் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தினாங்க. அப்படி தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இழிவான விமர்சனம், தனிமனித தாக்குதலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேற்றுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கார்ட்டூனுக்கு வந்து எல்லா கட்சிகளுமே கண்டனம் தெரிவிக்கணும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஏன்னா இவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் நடக்குது அப்படின்ட்டு மற்ற கட்சிகள்லாம் அமைதியாக இருந்தால் திமுக அடுத்தடுத்த கட்டமாக அப்படி தான் எல்லா தலைவர்களையுமே வெளியிடுவாங்க. இதற்கு kanimozhi அவர்கள் பதில் கொடுக்கணும். இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை, ஒரு கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய, பொதுச்செயலாளராக இருக்கக்கூடியவரை வந்து அரை நிர்வாணத்தோட திமுகவோட அஃபிஷியல் IT wing வந்து வெளியிடுது. அதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி udhayanidhi stalin ஐயும் புகைப்படங்கள் இந்த மாதிரி வரைந்து அல்லது ஏஐயில் மாற்றியோ இந்த மாதிரி கார்ட்டூன் வெளியிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணும் இந்த அரசு அப்படிங்கிறது நீங்கள் தான் பதில் சொல்லணும். kanimozhi அவர்கள் இதற்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முக்கியமாக அது பதில் சொல்லணும். இந்த மாதிரி இன்னொரு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய தலைவரை வந்து அந்த மாதிரி புகைப்படங்களை வெளியிடுறது சரியான ஒரு அரசியலாக, இதுதான் சரியான நாகரிக அரசியலாக, திமுகவோட அரசியலா அப்படின்னு திமுக அரசியல்னு சொன்னாவே நாகரிகமற்ற அரசியல் தான் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். இதற்கு இவர்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அதே போல் திமுக இன்றைக்கு போராடக்கூடியது வந்து ஒரு நாடக போராட்டம் அப்படிங்கிற விமர்சனத்தை இங்கே வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து ஒன்றிய அரசோட நிறுவனங்கள் இருக்குது, தொழிற்சாலைகள் இருக்குது. இவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு நிர்பந்தம் கொடுக்கணும், தமிழ் மொழியை காப்பதற்காக, தமிழ் மொழிக்கு வந்து இந்த அறிக்கைகளை வந்து வெளியிடுவதற்காக, தமிழ் மொழிக்கு நிதியை அதிகமாக கொடுக்கறதுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும்னா பல்வேறு போராட்டங்கள் இருக்குது. இங்கே ரயில்வே நிலையங்களில் இதற்கு முன்பு ஓடாத ரயில்களெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்களா திமுகவினர், அந்த மாதிரி நேரடியாக ரயில்வே நிலையங்களில் போராட்டம் பண்ணலாம். ஒன்றிய அரசோட நிறுவனங்களில் வந்து அந்த அதை வந்து முற்றுகை போராட்டம் பண்ணி இந்த மாதிரியான போராட்டங்கள் முன்னெடுக்கலாம். எப்பயுமே ஒரு போராட்டம்ங்கிறது ஒரு விளைவை ஏற்படுத்தணும். எந்த ஒரு போராட்டமும் விளைவை ஏற்படுத்தாத ஒரு அடையாள போராட்டம்ங்கிறத ஒரு நாடகமாக தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா திமுக நடத்தக்கூடியது ஒரு நாடகமாக தான் இருக்குது. அதில் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கல, udhayanidhi stalin பங்கேற்கல. இதற்கு முன்பு வரை ஒன்றிய அரசு, மத்திய அரசு கருப்பு கொடியெல்லாம் காமிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் udhayanidhi stalin அவர்களும் ஏன் சென்னையிலே இருக்காங்க, ஏன் மதுரைக்கு போகலை, ஏன் இந்த போராட்டத்தை வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கலை, அந்த இடி ரைடு தான் காரணம் அப்படின்ட்டு இந்த இடத்துலையும் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து திமுக கட்சியினரை மாணவர் அணியை போராட விட்டு அவங்களும் போராடலை. அங்கே போயிட்டு எதிர்காலம் வருங்காலம் உதயநிதி உதயண்ணா வாழ்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கீழடியை காப்பாற்றுறதுக்கான ஒரு போராட்டமா அப்படின்ட்டு அவங்க பதில் சொல்லணும். உண்மையாக அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை முன்னெடுக்கலாம். திமுகவினர் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் மதுரையில் மட்டும் போராடணும்? தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண வேண்டியதானே? ஒன்றிய அரசை கண்டித்து ஒன்றிய அரசு நிறுவனங்களில் ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு முன்பு போராட்டம் பண்ணால் அது பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறும். இங்கே பொருளாதாரத்தை நீங்கள் நிறுத்தும் போது தான் ஐயோ உற்பத்தி வரல, இங்கே பொருளாதாரம் வரல அப்படின்னு சொல்லும் போது தான் ஒன்றிய அரசு கவனம் பெறும், ஏன் வந்து இதை தடுக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க வந்து கடையடைப்பு போராட்டம் நடத்துங்கள். எல்லா போராட்டமும் நடத்தலாம்ல. திமுக அரசு ஆட்சியில் தானே இருக்குது. மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களா, தமிழுக்காக எல்லாருமே வந்து நிற்க மாட்டாங்களா? இது வந்து அடையாளமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு கேள்வியும் திமுகவினர்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து சென்னை மாநகராட்சியில், சென்னை கார்பரேஷனில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளுமே வந்து தமிழில் இருக்கணும். அதாவது ஆணைப்படி என்னன்னா 50 விழுக்காடு தமிழும், அதன் பிறகு 30 விழுக்காடு ஆங்கிலமும், அதன் பிறகு பிறமொழி 20% அப்படிங்கிற மாதிரி அரசாணை இருக்குது. அதை செயல்படுத்தணும். இன்னும் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி தமிழை மாற்றலைன்னா நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு போன மாதம் சொன்னீங்க. சென்னையில் எல்லா இடத்துலையும் தமிழ் வந்துடுச்சா? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் தமிழ் வந்துடுச்சா? எல்லா இடங்கள்லையும் தமிழ் கொண்டு வரப்பட்டதா? திமுக ஆட்சியில் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில் நாங்கள் தான் தமிழை காத்தோம் அப்படின்னு சொல்லிட்டுறீங்க. அதுவும் கலைஞர் பிறந்த நாளை வந்து செம்மொழி நாளாக அறிவிக்கிறீங்க. அன்றைக்கி செம்மொழி நாளாக அறிவிச்சிட்டிங்க. தமிழ்நாடு முழுக்க தமிழ் இருக்கா? இல்லை இல்லை. அதை செயல்படுத்துவீங்களா? நான் சவாலாகவே சொல்கிறேன், திமுக ஆட்சி காலம் இன்னும் ஒரு வருட காலங்கள், இன்னும் ஒரு 10 மாத காலங்கள் இருக்குது. இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி பண்ணிட்டீங்க, 4 ஆண்டுகளாகவும் ஆட்சி பண்ணிட்டீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளிலும் இந்த அரசாணைப்படி 50 விழுக்காடு தமிழ் அப்படிங்கிறத நிறைவேற்றிடுவீங்களா? அதை செஞ்சு முடிச்சிட முடியுமா உங்களால்? அதையே செய்ய முடியாது. உங்களுக்கு ஆளுகைக்கு உட்பட்ட, உங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்ட, நீங்கள் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்திலேயே எல்லா இடங்கள்லையுமே தமிழ் கொண்டு வர முடியாத நீங்கள் அது போராட்டமாக அரசியல் ரீதியாக பண்ணுறீங்க. இதை செஞ்சு காமிங்க அப்படின்ட்டு நான் சவால் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த கீழடி ஆய்வை ஏன் வெளியிடுறது இல்லை, இந்திய தொல்லியல் துறை வந்து ஏன் வெளியிடலை அப்படிங்கிறதுக்கான பதிலையும் இந்த இடத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னென்னா 2014 காலகட்டத்தில் இருந்து கீழடியில், சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இருக்கக்கூடிய அந்த அகழாய்வு வந்து தொடர்ந்துகிட்டு இருக்குது. இரண்டாம் கட்ட அகழாய்வோட அறிக்கையை வந்து 2023 அமர்நாத் அவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்திய தொழில்துறையிட்ட வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதை வந்து வெளியிட வேண்டியது வந்து தொழில்துறை. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிமு 5ஆம் நூற்றாண்டு சொல்கிறீங்க, கிமு 5ஆம் நூற்றாண்டு முதல் கிமு 8ஆம் நூற்றாண்டு வரையும் சொல்கிறீங்க. அதற்கான தரவுகள் இன்னும் ஆதாரங்கள் வந்து நிறைய வேணும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய புகைப்படங்கள் வந்து தெளிவாக இல்லை, அறிவியல் பூர்வமாக இன்னும் ஆதாரங்கள் வேணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதை வெளியிடாமல் வச்சுருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டு அமர்நாத் அவர்கள் வந்து தொடர்ந்து நீண்ட காலமாக இதில் ஆய்வு மேற்கொண்டு வெளியிட்டிருந்தாங்க. அவர் வந்து பதில் கொடுத்துருக்காரு. இந்த கிமு 5ஆம் நூற்றாண்டு முதல் கிமு 8ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக தான் இருக்குது, இதற்கான ஆதாரங்கள்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரு பதில் கொடுத்துருக்காரு. இதை வந்து வெளியிட மறுக்கிறாங்க. என்ன காரணம்னா, தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி வந்து தனித்து இயங்கக்கூடிய மொழி. இந்திய நிலப்பரப்பு முழுக்க இருக்கக்கூடிய மொழிகள் வந்து பல்வேறு கலப்புகளாக இருக்கக்கூடிய மொழிகளாக இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆளக்கூடிய மாநிலங்கள், முக்கியமாக இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தை வந்து அவர்களுடைய தாய்மொழியாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவர்களுக்கு வந்து சமஸ்கிருதமும் மிக முக்கியமான, அவர்களுக்கு அதுதான் தொன்மையான மொழி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அதனால் அது காங்கிரஸ் வந்தாலும் சரி, BJP வந்தாலும் சரி, சமஸ்கிருதம் தான் வந்து தேவ பாஷை, தமிழ் வந்து நீச பாஷை அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் இருப்பாங்க. அதனால் தமிழை எப்பயுமே ஒதுக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு புரிஞ்சிக்க முடியும். இந்த நிலையில தான் இப்போ BJP அரசும் இதே நிலைப்பாடில் தான் இருக்காங்க. தமிழுக்கு வந்து ஆய்வுக்காக, தமிழ் வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்க சொன்னால் அவங்க வந்து 10 கோடி, 100 கோடி, 110, 120 கோடி தான் ஒட்டுமொத்தமாக ஒதுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சமஸ்கிருதத்துக்கு ஒரு 1400 கோடிக்கு மேலே வந்து ஒதுக்கியிருக்காங்க. மிக குறைவானவர்கள் பேசக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு வந்து 1400 கோடி, 1200 கோடி வந்து ஒதுக்கக்கூடிய ஒன்றிய அரசு இத்தனை கோடி மக்கள் பேசக்கூடிய தமிழுக்கு வந்து ஒதுக்கிறதுல பாரபட்சம் காட்டுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எப்பயுமே மாற்றான் தாய் மனப்பான்மை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அது என்ன கணக்குன்னா, தன்னுடைய பிள்ளை வந்து நல்லா இருக்கணும், தன்னுடைய பிள்ளை தான் வந்து சிறப்பாக வளரணும், அவங்க வந்து மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். இன்னொரு பிள்ளையாக இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி பெரிய கவலை இருக்காது. அந்த மாதிரி தான் தமிழ் மொழிக்கும் அவர்களுடைய மனப்பான்மை. ஒரு இந்திய மொழியாக பார்க்க மாட்டாங்க. தமிழ்ங்கிறது வந்து நீண்ட காலமாக நீண்ட வரலாறு கொண்ட ஒரு மொழி அப்படிங்கிறதுனால இந்த வரலாறு உலக அளவில் தெரியக்கூடாது, அதே மாதிரி இந்திய அளவுலையும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால் அரசியல் செய்ய முடியாது, இந்திங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்தியாவோட மொழி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் செய்ய முடியாதுங்கிற காரணத்தினால தமிழ் வளர்ச்சி, தமிழோட தொன்மைங்கிறத வந்து வெளியில் காமிக்க மாட்டாங்க. இதில் வந்து ஒரு இன பாகுபாடு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா, இப்போ எனக்கு வந்து தாய்மொழி தமிழாக இருக்கும்போது என்னுடைய மொழி தான் சிறந்தது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். ஆனால் இரண்டு மொழிகள் கலந்த ஒரு மொழிக்கு வந்து சமஸ்கிருதம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய தாய்மொழியும் வேணும்னு நினைக்கக்கூடிய பிற மொழியினருக்கு வந்து தமிழ் மீதான ஒரு ஆர்வம், உண்மையான ஒரு பற்று இருக்குமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். அது இந்த இடத்துல முன்வைக்கணும். இது இந்த மாதிரியான காரணங்கள் தான் ஒன்றிய அளவில், இந்திய அளவில் வந்து தொல்லியல் துறை வந்து தமிழ் வந்து நீண்ட கால தொன்மையான மொழி அப்படிங்கிறத வெளியிட மறுக்கிறதுக்கான காரணம். ஆனால் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்குது. இந்தியா முழுக்க கிடைக்கக்கூடிய ஒரு 60% கல்வெட்டுகள் வந்து தமிழ் மொழியில் தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க கிடைக்கக்கூடிய வணிகம் தொடர்பான எல்லாமே வந்து தமிழ் மொழி சார்ந்து தான் இருக்கும். தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே ஆய்வுகளில் கிடைக்கக்கூடிய தொல்லியல் பொருட்கள் எல்லாமே வந்து தமிழ் மொழி சார்ந்து தான் இருக்கும். இதை மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே இருக்கும். இந்திய அளவில் மற்ற நாடுகளில் வந்து தமிழை வந்து போற்றுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவில் இது வந்து ஒரு அரசியல். அதன் காரணமாக தமிழ் மொழி தொன்மையான மொழி அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. அவர்களுக்கு சமஸ்கிருதம் தான் தொன்மையான மொழி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். தமிழ்நாட்டில் இவர்களும் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து வெறும் வேஷம் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. தமிழை காப்போம் தமிழை காப்போம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. மக்கள் போராடினாங்கன்னா அதில் ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டுவாங்க. ஸ்டாலின் அரசியலை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் இதில் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தான் தயாராக இருப்பாங்களே தவிர மற்றபடி இவங்க பெருசாக எதுவும் செய்ய மாட்டாங்க. இந்த ஆய்வுக்காக போராட்டம் பண்ணக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தெருக்களில் வந்து தமிழை கொண்டு வராங்களா அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல முன் வைக்கணும். இதுதான் ஒரு காரணம். எந்த அரசு வந்தாலும் ஒன்றிய அளவில் காங்கிரஸாக இருக்கட்டும் BJPயாக இருக்கட்டும், இவர்களுடைய மனநிலையில் தமிழ் மொழி தன்னுடைய மொழி இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அதனால் இந்த ஆய்வுகளை வந்து வெளியிட மாட்டாங்க. இந்த ஆய்வுகளை வந்து வெளியிடணும் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டம் வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அரசு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் வந்து நம்மளுடைய வரலாற்றை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குமே தவிர திமுக போன்ற கட்சிகள் வந்து வெறும் வேஷம் மட்டும் போட்டு நாடக போராட்டங்கள் மட்டுமே நடத்துவாங்க. இவங்களை நம்ப தேவையில்லை. இங்கே ஆட்சி மாற்றம் வரணும். தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரும்போது இந்த மாதிரியான தவறுகள் வந்து சரி செய்யப்படும். தமிழ் மொழிக்கான அங்கீகாரம் பெறுவதற்கான எல்லா வேலைகளுமே ஈடுபடுவோம். இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். திமுக என்ன அரசியல் செய்கிறாங்க, BJP என்ன அரசியல் செய்யுது, ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து என்ன மாதிரியான மனநிலையிலே தமிழ் அணுகிறாங்க அப்படிங்கிற புரிதலையும் ஏற்படுத்தணும். இதற்கு முன்பு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி சித்தரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அரசியலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இவர்களோட அரசியல் கருணாநிதி காலம் தொட்டு இன்றைக்கு udhayanidhi stalin, ஸ்டாலின் udhayanidhi stalin காலம் வரைக்கும் இப்படி தான் ஒரு ஆபாச அருவருப்பான ஒரு அரசியல் முன்னெடுக்கிறாங்க. இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். தொடர்ந்து மக்கள் பிரச்சனை பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து அரசியல் பேசுவோம். TVK army தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய TVK army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.